இன்றைக்கி வீடியோவில் சின்ன வெங்காய கார சட்னி செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, இடியாப்பம், ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவன் ஒயிட் ரைஸுக்குமே ரொம்ப தொட்டுட்டு சாப்பிட்லாம். இது 4-5 நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக செய்ய போகிறோம். வாங்க இந்த வீடியோ எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்லாம். இட்லி, தோசை, இடியாப்பம், ஊத்தாப்பத்தெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நாள் கணக்கில் ஒரு 5 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். முழு உளுந்து தான் சேர்த்துறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு உளுந்தை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். மறுபடியும் அதே கடாயில் நம்ம 6லேருந்து 7 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 10 மிளகாய் இருக்கும், சாரி ஒரு 10 மிளகாய் இருக்கும். கூடவே வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம வந்து புளி எடுத்துருக்குறோம். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுடலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை தலையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா அதே எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். புளி, மிளகாய், கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். திரும்பி நம்ம அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 4-5 பல் பூண்டு. இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு இதை மறுக்காவும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம உப்பு சேர்த்துருக்கறனால சீக்கிரம் வெங்காயம் வதங்கி வரும். வெங்காயம் வந்து நல்ல கோல்டன் கலராக ஆகணும். அது வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுக்கணும். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு இதை செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளை பூண்டெல்லாம் இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலரில் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம்.
இப்போ நாம் வறுத்தது வதக்குனது எல்லாமே ஒரே பிளேட்டில் வச்சுருக்கேன். இது நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்ததுக்கப்புறம் எப்படி அரைக்கலாங்கிற மெத்தடை பார்க்கலாம். இப்போ இது முழுமையாக ஆறி வந்துருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கலாம் மிக்சியில். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நாம் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு நல்லா கொர கொரப்பாக தான் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வந்து சிம்பிளாக தான் செஞ்சுருக்கிறேன். எண்ணெய், கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிருக்கேன். அது நல்லா ஒரு முறை கலந்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.